கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய முதல் உரையில நரகத்திற்கு இழுத்துச் செல்லக்கூடிய பொறாமையிலிருந்து விலகி வாழ வேண்டும் என்பதையும், நம்மை சொர்க்கத்திற்கு எடுத்துச் செல்லக்கூடிய பொறுமை என்ற குணத்தை நம்முடைய உள்ளத்திலே தாங்கி அதை வெளிப்படுத்தக்கூடிய மக்களாகவும் பொறுமையாளர்களாக திகழ வேண்டும் என்பதையும் முதல் உரையில் பார்த்தோம். இரண்டாவது உரையில் சில நன்மைகள் நாளைக்கு என்ன செய்யாது, பலனளிக்காமல் போயிடும். இன்னும் சொல்ல போனால் ஒட்டுமொத்த அந்த உலகத்தில் நாம் இன்னைக்கு பார்க்கின்றோம், கிட்டத்தட்ட 30 கோடிக்கு அதிகமாக முஸ்லிம்கள் நாம் வசிக்கக்கூடிய இந்த தேசத்திலே, நம்முடைய தேசத்திலே வாழ்ந்தாலும் எல்லா மனிதர்களும் இஸ்லாத்தை கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்களா என்று பார்த்தா நிச்சயமாக இல்லை. ஒரு சொற்பமான எண்ணிக்கையில் உள்ள மக்கள் தான் அல்லாஹுக்கு அஞ்சி அல்லாஹுடைய இறை வேதம் என்ன சொல்கிறது, இறை தூதர் அவர்கள் எவற்றையெல்லாம் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் பார்த்து பார்த்து பின்பற்றக்கூடிய மக்கள் மிக சொற்பமான மக்கள் தான் இருக்காங்க. அப்போ இந்த முஸ்லீம்களை எப்படி பிரிக்கலாம்? இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய முஸ்லீம்கள், இஸ்லாத்தை பின்பற்றாத முஸ்லீம்கள் அப்படின்னு என்ன செய்யலாம், ரெண்டு வகையாக பிரிக்கலாம். அப்படி இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய முஸ்லீம்கள் கூட நம்முடைய வணக்க வழிபாடுகளை நாளை அல்லாஹ்விடத்திலே நன்மையை அடைந்து கொள்ள வேண்டும் என்று முனைப்பு காட்டுறோம். ஆனால் இஸ்லாத்தின் அடிப்படையை எவற்றையெல்லாம் தகர்த்தெறிகிறதோ அதையெல்லாம் செய்யக்கூடியவர்கள் தங்களுடைய முஸ்லீம்களுடைய அடையாளத்தோடு இருந்து கொண்டு பல்வேறு நல்ல விஷயங்களை செய்வதை பார்க்கின்றோம், சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அவருடைய இஸ்லாத்தின் அடிப்படை என்ன இல்லாமல் இருக்கு. நோன்பு நோக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், தான தர்மங்கள் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். பல்வேறு நல்லறங்களை அல்லாஹ்விடத்திலே நன்மையை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரே நோக்கம் தான், வேற எதுவும் நோக்கம் இல்லை. ஆனால் அல்லாஹ் சொல்றான், சில அடிப்படைகளை நீங்கள் சரியாக புரிந்து கொண்டு அதை உள்வாங்கி அதன் அடிப்படையில் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொள்ளவில்லை என்று சொன்னால் எந்த நன்மையும் நீங்கள் எப்படி தான் செஞ்சாலும் சரி கிடைக்காது உங்களுக்கு. அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடிய நபராக இன்றைக்கு பல முஸ்லீம்கள் இருப்பதை பார்க்கும். அல்லாஹ் சொல்றான், அவர் என்ன செய்றாங்க, அல்லாஹுவையும் கடவுளாக எடுத்துக்கொள்கிறார்கள், அவனோடு சில இணை தெய்வங்களையும் ஏற்படுத்திக் கொள்கிறார்னு சொல்றான். எல்லாருமே ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி தான் இருந்தோம். நமக்கு இஸ்லாம் என்றால் எதை போதிக்கப்பட்டது? பள்ளிவாசலில் போய் யார் தொழுவா? வயோதிகர்கள் தொழுவார்கள். நமக்கு அடுத்து மரணம்தான், இந்த உலகத்தில் எந்த தேவையும் இல்லை நினைக்கக்கூடியவர் கடைசி நேரத்தில் போய் பள்ளிவாசலில் தொழக்கூடியதை பார்த்தோம். நாமெல்லாம் சிறு பிள்ளையாக இருக்கும்போது பள்ளிக்கு போனோம் அப்படின்னா இல்லை, இன்றைக்கு இருக்கக்கூடிய 50-60 வயதை அடைந்தக்கூடியவர்கள் என்ன செஞ்சிருக்க மாட்டீங்க, பெரும்பாலும் பள்ளிவாசலுக்கு தொழ போயிருக்க மாட்டீங்க. எல்லா மனிதர்களும் அப்படித்தான். ஆனால் எங்கே போயிருப்போம்? எல்லா தர்காக்களுக்கும் போயிருப்போம்.
ஒரு தர்கா இல்லாமல் எல்லா தர்காக்களிலும் போய் அதுதான் மார்க்கம், அங்கு சென்றால் நன்மை கிடைக்கும், இதுதான் இந்த மார்க்கத்தினுடைய முக்கியமான கடமை என்பது போல எல்லோருமே அப்படித்தான் இருந்தோம். ஒவ்வொரு ஆண்டும் அந்த தர்காவில் என்ன செய்யப்படும், விழாக்கள் நடத்தப்படும். இது ஒவ்வொரு ஊர்லையும் பக்கத்து ஊர் பக்கத்து ஊர் பக்கத்து ஊர்னு அப்படியே தொடர் திருவிழாவாக நடந்துக்கிட்டதை பார்த்தோம். இதுதான் நன்மை என்று நினைத்தோம். அங்கே போய் பூவந்தி கொடுக்கிறது, அந்த பூவந்தியை வாங்கிக்கிட்டு ராத்திரி பூரா காத்திருந்து முழித்திருந்து சந்தனத்தை பூசிவிட்டு அந்த பூவந்தியை கொண்டு வந்து வீட்டில் எல்லாருக்கும் என்ன செய்யறது, சீரணி தப்ரூக் என்று கொடுப்பது, இதை தின்பதால் ஒரு மனிதனுக்கு நன்மை வரும் என்று நினைப்பதெல்லாம் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையினால் மக்கள் என்ன செய்றாங்க, ஒரு சொற்பமான பகுதி மக்கள் அதை விளங்கி விட்டார்கள். ஆனால் பெரும்பகுதி மக்கள் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, இன்னும் அநியாயத்தில் தான் இருக்காங்க. அல்லாஹ் சொல்றான், இன்ன சிற்க லதூமுன் அலீம். அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது என்பது மிகப்பெரிய அநியாயம். விபச்சாரத்தை விட, திருட்டை விட, கொலையை விட, எவையெல்லாம் இந்த உலகத்தில் மனிதர்களால் பாவமாக கருதப்படுகிறதோ அத்தனையும் விட அல்லாஹுக்கு இணை கற்பது மிகப்பெரிய அநியாயம் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஆனால் அல்லாஹுவால் கண்டிக்கப்பட்ட அந்த அநியாயத்தை இன்றைக்கு மனிதர்கள் மிக சர்வ சாதாரணமாக செய்து கொண்டு பார்க்கிறோம். அப்படிப்பட்ட அநியாயத்தை செய்து கொண்டே அவர்கள் என்ன செய்றாங்க, நோன்பு நோக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், ஐவேளை தொழக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், இன்னும் எண்ணற்ற நன்மைகளை ஹஜ்ஜி செய்யக்கூடியவர்களாக இருக்காங்க, பொருளாதாரத்தை செலவு பண்ணி தான தர்மங்களை ஜக்காத்துகளை வாரி இறைக்கக்கூடிய மக்களாக இருக்கிறாங்க. அல்லாஹ் சொல்றான், இது போல இணை வைக்கக்கூடியவர்கள், தர்கா வழிபாடுகளிலே இருக்கக்கூடியவர்கள், தட்டு தாயத்தை நம்பக்கூடியவர்கள், ஹத்தம் ஃபாத்தியா மௌலூத் என்று சொல்லக்கூடியவர்கள், அல்லாஹ்வின் பண்பு எதிலெல்லாம் உள்ளது, எவருக்கெல்லாம் உள்ளது என்று அல்லாஹ்வின் பண்புகளை பிற மனிதர்களுக்கும் பிற பொருளுக்கும் கொடுக்கக்கூடியவர்கள், இணை வைக்கக்கூடியவர்கள். அதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இன்றைக்கு நான் பார்க்கிறோம், ஏகத்துவத்தை ஏந்தி நின்றவர்கள் கூட இன்னைக்கு சொல்றாங்க, சூனியத்திற்கு மிகப்பெரிய தாக்கம் இருக்கு அப்படிங்கிறாங்க. சூனியக்காரனால் அல்லாஹ்வின் நாட்டத்தை மாற்ற முடியும் என்று அவர்கள் சொல்கிறார்கள். அல்லாஹ்வின் நாடுனா அது நடக்கும் அப்படின்னா, இவனுடைய எண்ணத்தினால் அல்லாஹ் தன்னுடைய எண்ணத்தை என்ன நாட்டத்தை மாற்றிக்கொண்டான் என்று சொல்ல வருகிறார்கள். அந்த சூனியத்திற்கு தாக்கம் இருக்கு என்று சொன்னால் கூட அதுவும் இணை வைப்பு தான். அல்லாஹ்வுடைய சிஃபத்துல கையை வைக்கிறது. அப்ப அல்லாஹ்வுக்கு மட்டுமே உள்ளது என்ன செய்யுது, அல்லாஹ் ஒரு கருவிலே படைத்துறான். ஒரு மனிதன் நான் மூன்றாவது 40 நாளை கருவில் அடையும் போது அந்த மனிதனுக்கு என்ன செய்யப்படுது, அந்த மனிதன் அடைவது என்ன, அவனுடைய வயது என்ன, ஆனா பெண்ணா, அந்த உலகத்தில் வாழும்போது அவனுடைய ரிஸ்க் என்ன என்பதையெல்லாம் அல்லாஹ் தீர்மானிச்சிடறான். அதுக்கு பின்பு எந்த மாற்றமும் நடக்காது. அப்போ சூனியக்காரன் ஒன்றை செய்து அல்லாஹ்வின் விதியில் இவன் மாற்றத்தை ஏற்படுத்துகிறான் என்று ஒரு மனிதன் நம்புகிறான் என்று வைத்துக் கொள்வோம். அதுவும் அல்லாஹ், அதுவும் இணை வைப்பு தானே. அப்ப என்ன செய்யணும், இது போன்ற காரியங்களில் எவையெல்லாம் இருக்குதோ இந்த காரியம் இணை வைக்கக்கூடிய காரியங்களை என்ன செய்யணும், நாம் அதை செய்து கொண்ட நிலையிலேயே நன்மைகளை செய்து கொண்டிருந்தோம் என்று சொன்னால் அது நாளைக்கு எந்த நன்மையும் நமக்கு பெற்று தர. அல்லாஹ் சொல்றான், இணை வைக்கக்கூடிய நல்லறங்கள் எல்லாம் அழிந்து போயிரும் சொல்றாங்க. யார் இணை வைக்கிறார்களோ அவர் எத்தனை பெரிய நல்லறங்கள் செய்தாலும் சரி, அது அழிந்து போயிடும். ஆனால் இணை வைக்காமல் குறைவான நல்லறத்தோடு மனிதன் இந்த உலகத்தில் வாழ்ந்து போனா கூட அவன் நரகத்தில் அவன் செய்த பாவத்திற்காக கரிக்கட்டையை போல் வெந்து போனாலும் அவன் இணை வைக்காமல் வாழ்ந்தான் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக என்ன செய்வான், அவனை அதிலிருந்து நரகத்திலிருந்து வெளியேற்றி சொர்க்கத்திற்கு அனுப்புவான் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். அப்போ இந்த ரமலானுடைய மாதத்தில் என்ன செய்வோம், நம்முடைய அமல்கள் நன்மைகள் அதிகமாக இருக்கும். மற்ற மாதங்களை விட எல்லோரும் தொழக்கூடிய மக்களாக இருப்போம். அதிகமாக தான தர்மங்கள் செய்வோம், நோன்பு நோக்கக்கூடியவர்களாக இருப்போம். இப்படியெல்லாம் நம்மளுடைய நன்மைகள் நாம் செய்து இந்த நன்மை அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்க வேண்டும் என்று சொன்னால் மிக அடிப்படையான விஷயம், எவையெல்லாம் அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடிய காரியமோ அவற்றிலிருந்து விலகி இருந்தால் மட்டும்தான் நன்மை கிடைக்கும் என்பதை ஆழமாக உள்ளத்திலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். எவையெல்லாம் இணை வைப்பு என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் பல்வேறு நூல் இருக்கு. இன்னைக்கு ஆன்லைனில் போய் அடித்து பார்த்தீங்கன்னா இணை வைப்பு என்று அடித்தீர்கள் என்று சொன்னால் சமூக வலைதளங்களில் கொட்டி கிடக்குது. அவற்றையெல்லாம் பார்த்து சஹீஹான ஹதீஸின் அடிப்படையில் எவையெல்லாம் இணை வைப்பு என்று சொல்லப்படுகிறதோ அவற்றை அறிந்து அதிலிருந்து விலகி வாழ வேண்டும். அல்லாஹ் மட்டும்தான் இறைவன், அவனைத்தான் வணங்குவேன், அவனுக்கு யாதொன்றையும் இணை வைக்க மாட்டேன் என்று உறுதியான அந்த கொள்கையோடு நல்லறங்களை செய்தால்தான் அந்த நல்லறங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். இந்த ரமலானில் செய்யக்கூடிய நல்லறங்களை அல்லாஹ் அங்கீகரிக்க வேண்டும் என்று சொன்னால் இணை வைப்பு என்ற மிகப்பெரிய மாபாதக செயலிலிருந்து நாம் விலகி இருக்க வேண்டும். அப்படி அதிலிருந்து விலகி நம்முடைய நல்லறங்கள் செய்யக்கூடியவர்களாகவும் அந்த நல்லறங்கள் அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட்ட நாளை மறுமையிலே அதற்கான பலனை அடையக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் சொர்க்க சோலைகளை நமக்கு புகுத்த வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.